We Care Hair and Skin Clinic A F T activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ணுங்க.
சிஐடியில் முன்னிலையான பிள்ளையான். சர்ச்சைக்குரிய ரவி கருணாநாயக்கவின் தேசிய பட்டியல் ஆணைக்குழுவின் அதிரடி அறிவிப்பு. அமைச்சரவையில் முஸ்லிம் அமைச்சர் நிராகரிப்பு. அனுர அரசு வெளியிட்ட தகவல். இந்த அரசாங்கம் வரிகளை மேலும் அதிகரிக்கும். உதய கம்மன்பில தெரிவிப்பு. எதிர்க்கட்சித் தலைவராக ரணில், கேள்விக்குறியாகியுள்ள சஜித்தின் பதவி. யுக்ரைனுக்கு கன்னி வெடிகளை வழங்க ஜோ பைடன் ஒப்புதல். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் என்று அழைக்கப்படும் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். ஏப்ரல் இருபத்தொன்று தாக்குதல் தொடர்பில் சேனல் ஃபோர் தொலைக்காட்சி தயாரித்த விசேட செவியொன்றில் சிவநேசத்துரை சந்திரகாந்தனின் முன்னாள் செயலாளரான அசாத் மௌலானா என்பவர் வாக்குமூலம் வழங்கியிருந்தார். அதில் சிவநேசத்துரை சந்திரகாந்தனுக்கும் ஏப்ரல் இருபத்தொன்று தாக்குதலுடன் தொடர்புடைய தாக்குதல்தாரிகளுக்கும் தொடர்பு இருந்ததாக அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்நிலையில் அவர் வெளிப்படுத்திய இந்த விடயம் தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காகவே முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் இன்றைய தினம் முன்னிலையாகியிருந்தார். புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் உறுப்பினராக ரவி கருணாநாயக்கவின் பெயரை குறிப்பிட்டு வெளியான வர்த்தமானி அறிவித்தலை ரத்து செய்ய முடியாது என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் உறுப்பினராக ரவி கருணாநாயக்கவை நியமித்தமை தொடர்பான சர்ச்சைகள் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அப்பாற்பட்டது. கட்சியின் உள் விவகாரங்களில் எங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லை. கட்சியின் செயலாளரால் தேசிய பட்டியல் உறுப்பினராக ரவி கருணாநாயக்கவின் பெயரை குறிப்பிட்டு உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டதன் பின்னர் வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டு தேர்தல் ஆணைக்குழு தனது கடமைகளை நிறைவேற்றியுள்ளது. எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் வர்த்தமானி அறிவித்தலை ரத்து செய்ய முடியாது எனவும் அவர் மேலும் வலியுறுத்தியுள்ளார். ரவி கருணாநாயக்கவை தேசிய பட்டியலில் எம்பியாக நியமிப்பது குறித்து தேசிய ஜனநாயக முன்னணியின் செயலாளர் ஷியாமலா பெரேரா எழுத்து மூலம் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அறிவித்திருந்தார். எனினும் இந்த நியமனம் தன்னிச்சையாக எடுக்கப்பட்டதனால் தற்போது குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தின் அமைச்சரவையில் முஸ்லிம் அமைச்சர் ஒருவர் இல்லாமை தொடர்பில் எழுந்துள்ள விமர்சனங்களுக்கு அமைச்சர் பிமல் ரத்நாயக்க விளக்கம் அளித்துள்ளார். எமது அரசாங்கம் இலங்கையர்களை உள்ளடக்கிய ஓர் அரசாங்கம் என்றும் சிங்களவர்கள், தமிழர்கள், முஸ்லிம்கள் என்ற மத ரீதியான அடையாளங்களை கொண்டிருக்கவில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். எழுபத்தி ஆறு ஆண்டுகளில் அனைத்து சமூகங்களும் தங்களது மத கலாச்சார வேறுபாடுகளை மறந்து ஒரே நாடாக வாக்களித்து பெரும்பான்மை ஆட்சியை தேர்ந்தெடுப்பது இதுவே முதன்முறை என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எந்தவொரு சமூகத்தையும் அவர்களின் மத அல்லது கலாச்சார நடைமுறைகளின் அடிப்படையில் ஒருபோதும் பாகுபாடு காட்டாது. அரசாங்கத்தின் கொள்கையில் அது இல்லை என குறிப்பிட்டுள்ளார். அனைத்து இன மக்களாலும் தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களே எமது கட்சியில் உள்ளனர். இங்கு பாரபட்சம் காட்டுவதற்கு எதுவும் இல்லை. மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்தே அமைச்சு பதவிகள் வழங்கப்படுவதாக அமைச்சர் ரத்நாயக்க மேலும் தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வரிகளை மேலும் அதிகரிக்கும் என பிவித்துரு எல உரிமைய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். பொருட்களின் விலைகளை குறைப்பதாக கூறி ஆட்சிபீடமேறிய இந்த அரசாங்கம் தற்பொழுது அமுலில் உள்ள வரிகளை அதே விதத்தில் பேணும் எனவும் புதிதாக சொத்து வரிகளை விதிக்கும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். எதிர்வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் அளவில் அரசாங்கம் தனது முதல் வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிக்க திட்டமிட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடனான உடன்படிக்கையின் அடிப்படையில் அரச வருமானங்களை மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் பதினைந்து வீதம் வரையில் அதிகரிக்க வேண்டும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதாவது பொருட்களின் விலைகளை குறைப்பதாக கூறி ஆட்சிபீடமேறிய அரசாங்கம் தற்போது நடைமுறையில் உள்ள வரிகளை அதே விதத்தில் பேணுவதுடன் மேலும் வரிகளை விதிக்க நேரிட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சர்வதேச நாணய நிதியத்துடனான உடன்படிக்கையை மாற்றியமைக்க யோசனை முன்வைத்த போதிலும் அதனை சர்வதேச நாணய நிதியம் ஏற்றுக்கொள்ளவில்லை எனவும் தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் பாதகமான நிபந்தனைகள் காணப்படும் சந்தர்ப்பங்களில் சர்வதேச நாணய நிதியத்துடன் உடன்படிக்கையிலிருந்து பதினாறு தடவைகள் கடந்த அரசாங்கங்கள் விலகிக் கொண்டுள்ளன. எனினும் தற்போதைய சூழ்நிலையில் அவ்வாறு செய்ய முடியாது எனவும், ஏனெனில் இலங்கையின் கடன் கொடுநர்களை சர்வதேச நாணய நிதியம் பொறுப்பு சொல்வதாக அவர் தெரிவித்துள்ளார். அரசாங்கம் அளித்த வாக்குறுதிகளின் பிரகாரம் நிவாரணங்களை வழங்காவிட்டால் மக்களை ஏமாற்றியதாக மக்கள் கோபித்துக் கொள்வார்கள் எனவும் இதனால் அரசியல் நெருக்கடி நிலை உருவாகும் எனவும் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியலிலிருந்து நாடாளுமன்றத்துக்கு பிரவேசித்து எதிர்க்கட்சித் தலைவராக பதவியேற்க உள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதற்கு ஐக்கிய மக்கள் சக்தியில் உள்ள பல எம்பிக்கள் ஆதரவளிக்கப்பட உள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. சஜித் பிரேமதாசவுடன் இணைந்து தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு குறிப்பிடத்தக்க சித்தாந்த சவாலை முன்வைக்க முடியாது என அந்த எம்பிக்கள் குழுவின் பெரும்பாலான உறுப்பினர்கள் அபிப்பிராயப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்படுகிறது. இந்த நிலைமைகளின் அடிப்படையில் அவர்களில் ஒரு குழு ரணில் விக்ரமசிங்கவின் எதிர்க்கட்சி தலைமையின் கீழ் செயற்பட தீர்மானித்துள்ளதாக அறிய முடிகிறது. புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியலுக்கு நியமிக்கப்பட்ட எம்பி ஒருவர் பதவி விலகி அந்த வெற்றிடத்துக்காக நாடாளுமன்றத்துக்குள் நுழையும் வாய்ப்பு ரணில் விக்ரமசிங்கவுக்கு வழங்கப்படவுள்ளதாக கூறப்படுகிறது. யுக்ரைனுக்கு கன்னிவெடிகளை வழங்குவதற்கு அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் ஒப்புக்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராணுவ அதிகாரி ஒருவரை மேற்கோள் காட்டி பிபிசி இந்த தகவலை வெளிப்படுத்தியுள்ளது. இதன்படி விரைவில் யுக்ரைனுக்கு கன்னிவெடிகள் அனுப்பப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. அதே நேரம் அதிக மக்கள் தொகையை கொண்ட பகுதியில் குறித்த கன்னிவெடிகளை பயன்படுத்தக்கூடாது என்பதில் யுக்ரைன் உறுதியாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. யுக்ரைனின் கிழக்கு பகுதியில் முன்னேறி வரும் ரஷ்ய படையினரை கட்டுப்படுத்துவதற்காக இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகிறது. இதுபோன்ற ஆயுதங்களை பயன்படுத்துவது பொதுமக்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் என்ற அடிப்படையில் ஜனாதிபதி ஜோ பைடன் தலைமையிலான அரசாங்கம் இது தொடர்பான ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படுவதை கடந்த காலங்களில் தடுத்திருந்தது. எனினும் அமெரிக்காவின் ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் ஜனவரி இருபதாம் தேதி வெள்ளை மாளிகைக்கு செல்வதற்கு முன்னர் யுக்ரைனின் போர் முயற்சியை வலுப்படுத்துவதற்கு தற்போதைய அமெரிக்க அரசாங்கம் முயல்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
We Care Hair and Skin Clinic A F T activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ணுங்க.